பண்ணலாமா? ஒரு சின்ன ஜெபம் பண்ணலாமா? ஜெபம். எங்களை அன்பாய் நேசிக்கிற நல்ல ஆண்டவரே, thank you Lord. உமக்கு நன்றி அப்பா. இந்த நாளில் ஆண்டவரே உம்முடைய பாதபடி எங்களை தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம். ஆவியானவர் அசைவாடுவீராக. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் கேட்கிற நல்ல பிதாவே, ஆமென். உட்காருங்க. காலையில் ஸ்டார்ட் பண்ணும்போது நீங்கள் விசேஷமானவர்கள், நாம் விசேஷமானவர்கள் அப்படின்னு சொல்லி ஒரு வசனத்தை சொன்னேன். அந்த வசனம் என்ன வசனம்? 2 மினிட்ஸ் தான் டைமு, ரொம்ப நேரம் கொடுக்க மாட்டேன். நான் காலையில் இப்போ பைபிள் எடுக்கக்கூடாது. பைபிள் எடுக்காதீங்கம்மா. பைபிள் எடுக்காமல் யாருக்கா சொல்ல முடியும்னா சொல்லுங்கள். உங்களுக்குள்ளவே சொல்லிக்கிட்டா எனக்கு கேட்காது. மார்க் 7 யார் சொன்னது? மார்க் 7 யாரோ சொன்னீங்க. சரி, ஓகே. பாருங்க, நாம் விசேஷமானவர்கள் அப்படின்றதுக்கே நம்ம மறந்துட்டோம் பாருங்க. எஸ், டே வாடா வாடா, வெரி குட். அவனுக்கு அந்த கீச்சை நாங்கள் சின்ன இது இருந்தது பாரு, எங்கே இருக்கு? வெரி குட், வாடா. Okay, God bless you. Okay, இதே மாதிரி உங்களுக்கு இப்போ நாங்கள் எடுக்க போகிற அந்த மெசேஜில் ஏன்பா ஹம்மிங் வருது? ஓகே, அங்கேயா? இல்லை இல்லை, சவுண்டு. இதே போல் எல்லா பிரசங்கத்துலேயும் இன்னும் ஒரு கொஸ்டின் நான் கேட்குறேன். பாஸ்டர் ஜான் ராய் வந்த உடனே நீதிமொழிகள்லேருந்து ஒரு வசனம் சொன்னாங்க. எல்லாம் நிறைய வெரி குட், ரொம்ப சந்தோஷம். எல்லாரும் மனசில் வச்சுருக்கிறீங்க, வெரி குட். ரொம்ப ரொம்ப இப்படி தான் இருக்கணும். இப்போ அதே மாதிரி தான் என்ன செய்ய போகிறோம் தெரியுமா? இப்போ நான் உங்களுக்காக தயாரித்து வச்சிருக்கிற ஆண்டவர்கிட்ட ரொம்ப நாளாக கேட்டு ரொம்ப பிரயாசப்பட்டு இந்த அண்ணன் இருக்கிறாங்க பாருங்கள், பாவம் 2 hours முதுகு வலிக்க வலிக்க இதெல்லாம் ரெடி பண்ணி எல்லாம் செய்திருக்கிறாங்க. எதுக்குன்னு கேட்டால் ஒரு நல்லா புரியறதுக்காக. ஸோ இதிலிருந்து நான் என்ன செய்வேன்? கேள்வி கேட்பேன். இதிலிருந்து என்ன செய்வேன்? கேள்வி கேட்டு அதுக்கேற்ற பரிசுகள் உங்களுக்கு கொடுப்பேன். இடையில இடையில கேட்பேன், டப்புன்னு கேட்பேன். 3 பாயிண்ட் முடிஞ்சோடனே கேட்பேன். பெரியவங்கெல்லாம் கூட கலந்துக்கலாம், நீங்கள்லாம் கூட, எல்லாருக்கும் ஓகேவா? ஆமாம், சரியா? ஓகே. அப்புறம் உங்கள் நோட்டு பார்ப்பேன். இடையில திடீர்னு ஒரு ஆளுடைய நோட்டுக்கு எடுத்து பார்ப்பேன். அப்படி பார்க்கும்போது உங்கள் நோட்டில் நீங்கள் சரியாக வசனங்கள்லாம் எழுதி வச்சுருந்தீங்கன்னா அதுக்கெல்லாம் பரிசு கிடைக்கும். ஓகேவா? என்னெல்லாம் வசனம் எனக்கு சொன்னாங்க எல்லாம் எழுதி வச்சு எல்லாம் உங்கள் நோட்டெல்லாம் அப்படி இருந்தால் அதுக்கெல்லாம் என்ன கிடைக்கும்? உங்களுக்கு பரிசு கிடைக்கும். ஓகேவா? சரியா? God bless you. சரி, இந்த நாளில் தலைப்பு என்னதுங்க? சார்ந்து கொள்ள. சரி, அதுக்கு முன்னால் நான் உங்களுக்கு ஒரு வசனத்தை சொல்கிறேன். 1 சாமுவேல் 18ஆம் அதிகாரத்தில் 14வது வசனம்னு நான் நினைக்கிறேன். அல்லேலூயா. எல்லாரும் எடுத்து படிங்க. 18:14. 1 சாமுவேல் 18:14. பொறுமையாக நிதானமாக நிறுத்தி படிங்க பார்ப்போம். 15 சேர்த்து படிங்க. அல்லேலூயா. எல்லாரும் என்ன பாருங்க ப்ளீஸ். தம்பி கொஞ்சம் என்ன பாருங்கம்மா. இந்த தாவீது வறுமையில் உள்ளவன், ஏழ்மையில் உள்ளவன். ஒரு வறுமை, ஏழ்மை. அவங்க அப்பா அம்மா கூட அவனை மதிக்கலை, ஒரு பொருட்டா எண்ணலை. சரியா? ஆனால் அப்படிப்பட்டவன் அதாவது எண்ணி பார்க்க முடியாத அளவுக்கு உயர்ந்துட்டான் வாழ்க்கையில். நினச்சி பார்க்க முடியாத அளவுக்கு வாழ்க்கையில் பெரிய உயர்வு வந்து விட்டது. அவன் ஒரு ஆடு மேய்க்கிறவன்.
அவன் அவங்க அப்பா அம்மா கூட மதிக்கல. அவனை அறிமுகப்படுத்துறதுக்கு அவங்களுக்கு மனசு வரல. அந்த அளவுக்கு உள்ள ஒருத்தன் தான் தாவீது. அது ஆரம்பம், அவனுடைய ஆரம்பம், அவனுடைய ஆரம்பம் அது. ஆனால் அவனுடைய முடிவு என்ன தெரியுங்களா? இன்றைய வரையிலும் கிட்டத்தட்ட 3000 வருடங்களாக இன்ற வரையிலும் அவன் பேசப்படுகிறான். இன்றைய வரையிலும் அவன் சந்ததி முழு உலகத்துக்கு ஆசீர்வாதமாக இருக்கிறது. அவனுடைய சந்ததியை இன்னைய வரல யாருமே அசைக்க முடியல. கிட்டத்தட்ட 1.5 வருஷமா யுத்தம் நடக்குது. எத்தனை வருஷமா? யார் யாருக்கு? யார் யாருக்கு? இஸ்ரவேலுக்கும் பிரசன்ட் வார். பெஞ்சமின் வா, இஸ்ரவேலுக்கும் ஹமாஸுக்கும். Very good. ஒரு பெண்ணு குடும்பம். பெஞ்சமின் சொன்னேன், கமான் இந்தா எல்லாம் ஓகே, கிளாப் பண்ணுங்க. கொஞ்சம் நீங்கள் எல்லாரும் கவனிங்க. நீங்கள் கொஞ்சம் நியூஸ் எல்லாம் பாருங்கள். உங்கள் கையில் மொபைல் இருக்குல்ல, நீங்கள் எது எதுக்கோ யூஸ் பண்ணுறீங்க தானே. நான் உங்களுடைய பர்சனலில் தலையிட நான் வரல. ஆனால் அதே நேரத்தில் கொஞ்சம் நியூஸ் பாருங்கள், 15 மினிட்ஸ். சில நேரங்களில் அந்த நியூஸ் என்ன செய்யும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்முடைய பைபிள் ரிலேட்டடாக இருக்கும். இன்றைக்கு நடக்கிற சம்பவமும் நம்முடைய வேதாகமத்துக்கும் தொடர்பு இருக்கும். இருக்கிறது, இருக்கும் இல்லை, இருக்கு. அதனால் இன்றைக்கு கிட்டத்தட்ட 1.5 வருஷமாக யுத்தம் நடக்குது. ஆனால் அந்த ஹமாஸ் படையினருக்கும் இவங்களுக்கும் நடந்த யுத்தத்தில் ஹமாஸ் படையினர் அந்த பகுதியில் காசாவில் எத்தனை பேர் மரித்து போனாங்க தெரியுமா? கிட்டத்தட்ட 40,000க்கு மேலே. ஆனால் இஸ்ரவேல் தேசத்து ஜனங்க எவ்வளோ பேர் மரித்து போனாங்க தெரியுமா? 2000க்கு குறைவா. 40,000 எங்க இருக்கு, 2000 எங்க இருக்கு? இந்த இஸ்ரவேலுங்கிற நாடு இருக்குல்ல, அது ரொம்ப சின்ன நாடு. பரதேசிகள் அவங்க. 1947 வரல அவங்க யாரு சொல்லுங்க? உங்களை யாராவது பார்த்து பரதேசின்னு சொன்னா ரொம்ப தேங்க்ஸுங்க அப்படி தானே சொல்லுவீங்க. சொல்லுவீங்களா அப்படி? ரொம்ப தேங்க்ஸுங்க என்ன அப்படி பரதேசின்னு சொன்னதுக்காக சொல்லுவீங்களா? கோபம் பொத்துக்கிட்டு வரும் இல்லை. தங்க இடம் இல்லாமல் பரதேசிகளாக இருந்தாங்க.
அவங்களுக்கு எப்படி அந்த நாடு கிடைச்சது தெரியுமா? இஸ்ரவேலுங்கிற நாடு எப்படி கிடைச்சது தெரியுமா? அவங்க ஃபைட் பண்ணி அந்த நாட்டை வாங்கலை, புத்தினால வாங்கினாங்க. எதனால வாங்கினாங்க? புத்தி. இரண்டாம் உலக போரில் யுத்தம், ஜெர்மனிக்கும் இங்கிலாந்துக்கும் யுத்தம் நடக்குது. இரண்டாம் உலக போர், செகண்ட் வேர்ல்டு வார். படிச்சிருக்கிறீங்களா? படிச்சிருக்கிறீங்களா? இப்போ எங்கே வரலாறு புக்கே எடுத்துட்டாங்களே. அந்த காலத்தில் வரலாறு புவியியல் இருந்தது. இப்போ வரலாறுங்க புக்கும் இல்லை, புவியியல் புக்கும் இல்லை. அது வேற என்னென்னவோ கொண்டு வந்திருக்கிறாங்க. அந்த ரெண்டு பேருக்கும் யுத்தம் நடக்கிற நேரத்தில் இந்த பிரிட்டிஷ்காரங்க இருக்கிறாங்களா, அவங்க உலகம் முழுவதும் பிடிக்கிறவங்க, பெரிய பணக்காரங்க. அவங்கக்கிட்ட நிறைய பீரங்கெல்லாம் இருந்தது. ஆனால் அந்த பீரங்கிக்குள்ள குண்டு இல்லை. பீரங்கில் என்ன செய்யணும்? அந்த குண்டை போட்டு அடிக்கணும் இல்லையா? அதுக்குண்டான குண்டு இல்லை, அதுக்குண்டான காசு இல்லை, எல்லாம் காலி ஆயிருச்சு. அதுக்கு தயாரிக்கிறதுக்கு எப்படி தயாரிக்கிறது தெரில. இப்போ என்ன செய்ய போகிறாங்க? உலகம் முழுவதையும் தான் கையில் கொண்டு வந்த பிரிட்டிஷ்காரங்க ஜெர்மனிக்காரங்கிட்ட தோக்க போகிறாங்க. அங்கிருந்து அந்த யூத பரம்பரையிலிருந்து தாவீதினுடைய கோத்திரத்திலிருந்து ஒரு ஆள் எழும்புனான் திடீர்னு. ராணி கிட்ட சொன்னான், இங்க பார், நீ உலகம் முழுவதையும் பிடிச்சிட்டு ஜெர்மனிக்காரங்கிட்ட தோக்க போற. ஆனால் இப்போ உன் யுத்தத்தில் ஜெயிக்கிறதுக்கு என்ன செய்ய போற? நான் உனக்கு உதவி செய்கிறேன், ஆனால் நீ எனக்கு ஒரு உதவி செய்யணும். எங்கள் இஸ்ரவேலர்களாகிய யூதர்களாகிய எங்களுக்கு நீ ஒரு தனி நாடு கொடுக்கிறேன்னு எங்களுக்கு ப்ராமிஸ் பண்ணால் நான் உனக்கு உதவி செய்வேன் அப்படின்னு சொல்லி அவன் எலிசபெத் மகாராணிக்கு ஆள் அனுப்பினான். எலிசபெத் மகாராணி சொன்னாங்க, அப்படியா, அவனை கூப்பிடு, என்ன பண்ணுவேன்? எனக்கு கொஞ்சம் சோளம் கொடுங்க. என்ன கொடுங்க? சோளம், விளையிற சோளத்தை கொடுங்க, நான் உங்களுக்கு அணுகுண்டு தயாரித்து கொடுக்கிறேன். ஆனால் நீங்கள் ஜெயிச்ச உடனே எங்களுக்கு என்ன கொடுக்கணும்? நாங்கள் கிட்டத்தட்ட இத்தனை வருஷமாக யாராக இருக்கிறோம்? நாடோடிகளாக இருக்கிறோம், பரதேசிகளாக இருக்கிறோம். எங்களுக்குன்னு இதுவரையிலும் சொந்த நாடு கிடையாது. எங்களை எங்கே பார்த்தாலும் துரத்தி அடிக்கிறாங்க. எங்கள் முற்பிதாக்களின் தேசமாகிய கானான் தேசமும் எருசலேம் தேசமும் இஸ்ரவேல் நாடும் எங்களுக்கு வேணும்.
அதனால் அந்த நாட்டை நீங்கள் எங்களுக்கு சொந்தமாக, அந்த பகுதி எங்களுக்கு சொந்தமாக கொடுப்பேன்னு ப்ராமிஸ் பண்ணால் நான் என்ன செய்கிறேன், உங்களுக்கு இந்த அணுகுண்டை தயாரித்து கொடுக்குறேன் அப்படின்னு சொன்னான். உடனே என்ன சொன்னாங்க, சரி ஓகே, நான் உங்களுக்கு சொந்த நாடு கொடுக்குறேன், நாங்கள் மட்டும் ஜெர்மனியர் கூட ஜெயிச்சிட்டோம்னா நாங்கள் உங்களுக்கு என்ன கொடுக்குறோம், சொந்த நாடு கொடுக்குறோம். ஓகே, அவனுக்கு வேண்டியதெல்லாம் சப்ளை பண்ணுங்கப்பா. எல்லாம் சோளம் கொடுத்தாங்க. அந்த சோளத்தை வச்சு அவன் அணுகுண்டுகளை தயாரிக்க ஆரம்பித்தான். ஒரு யூதன் உண்டான புத்தி. உடனே எல்லா அணுகுண்டுகளெல்லாம் தயாரித்து இவங்க என்ன செய்தாங்க, ஜெர்மனிய நாட்டோடு கூட போர் செய்து வின் பண்ணிட்டாங்க. சொன்னபடி அவங்களுக்கு என்ன கொடுக்கணும், இப்போ நாடு கொடுக்கணுமா வேண்டாமா? அப்படி பெற்றது தான் நாடு இன்னைக்கு இருக்கிற இஸ்ரவேல் நாடு. அப்படி பெற்றது தான் இன்னைக்கு இருக்கிற இஸ்ரவேல் நாடு. தாவீது என்ன செய்தானா வாசிங்க. தாவீது தன் செய்கைகளிலெல்லாம் புத்திமானாய் நடந்து கொண்டான், கர்த்தர் அவனோடு கூட இருந்தார். அல்லேலூயா, அல்லேலூயா. அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, நம்ம ஏழையா இருக்கலாம், நம்முடைய அப்பா அம்மா வசதி இல்லாமல் இருக்கலாம், நம்முடைய குடும்ப பின்புலம் ஒன்றும் இல்லாமல் இருக்கலாம். ஆனால் ஆண்டவர் நமக்கு என்ன கொடுத்துருக்கார் தெரியுமா? புத்தி கொடுத்திருக்கிறார். என்ன கொடுத்திருக்கிறாரு? புத்தி கொடுத்திருக்கிறார். அந்த புத்தியை வைத்து அந்த புத்தியை சரியான விதத்தில் நம்ம பயன்படுத்தணும்னா, சரியான விதத்தில் யாரெல்லாம் புத்தியை பயன்படுத்துகிறாங்களோ அவங்களோட கர்த்தர் இருப்பார். ஏன்னா சரியான விதத்தில் புத்தியை பயன்படுத்துகிறவன் தவறு செய்ய மாட்டான். தேவனுக்கு ஆண்டவருக்கு பிரியமில்லாதது பிரியமில்லாத வழியில் நடக்க மாட்டான். மனிதர்களுக்கும் தேவனுக்கும் முன்பாக உத்தமனாயிருப்பான். துணிகரமான பாவம் செய்ய மாட்டான். துணிகரமான பாவம் செய்ய, ஏன்னா புத்தி, எந்த புத்தி என்ன தெரியுமா செய்யும்? பின்விளைவை முன்கூட்டியே உணர்த்துவதுதான் புத்தி. எதுங்க? எல்லாம் சத்தமா சொல்லுங்க. பின்விளைவை முன்கூட்டியே உணர்த்துவதுதான் புத்தி. ஆமா, நீ படிக்கிற நேரத்தில் நல்லா செல்லு பார்த்துட்டு எக்ஸாம்ல போன உடனே ஒன்றும் வராது. கடைசியில் ரிசல்ட் அன்னைக்கு ஃபெயிலு.
உனக்கு புத்தி இருந்ததுன்னா படிக்கிற நேரத்தில் செல்லு பார்த்தா நாளைக்கு மார்க்க வராதேன்னு சொல்லி அந்த பின் விளைவை நீ முன்னாலேயே தெரிஞ்சு வச்சிருந்தீன்னா உன் உணர்வோடு கூட நீ செயல்பட்டு என்ன செய்யலாம், அந்த வரப்போகிற பின்விளைவின் நஷ்டத்தை தவிர்க்கலாம். இது ஒரு சின்ன எக்ஸாம்பிள் தான். லைஃப்பில் எல்லா பகுதியும் அப்படிதான். அன்பு கூட அப்படிதான். அன்பு சும்மா எல்லாருக்கிட்டையும் அன்பாக இருக்கக்கூடாது. அன்புக்கெல்லாம் எல்லை இருக்கு. இயேசுவின் அன்புக்கு மட்டும்தான் எல்லை இல்லை. ஏன்னா இயேசுவின் அன்பு மாயமற்ற அன்பு. இயேசுவின் அன்பு கபடமில்லாத அன்பு. உன் அன்புக்கெல்லாம் என்ன இருக்கணும்? எல்லா இடத்துலையும் லிமிட் இருக்கணும். எந்த இடத்துலையும் சரி, இயேசுவை நேசிக்கிறதுல லிமிட் வைக்காத. மற்ற யாரை நேசிக்கிறதுலையும் சரிங்க, சரியா புத்தியா நேசிக்கணும். அல்லேலூயா. இந்த தாவீது ஏழ்மையானவன், வறுமையானவன், ஒன்றுத்துக்கும் வழி இல்லாதவன். இவனை அறிமுகப்படுத்துறதுக்கு கூட அவங்க அப்பா அம்மாவுக்கு என்ன இல்லை, மனசு இல்லை. இவனா இவனா இவன் வேஸ்ட், இவன் இல்லை. ஆனா அவன் ஏழ்மையை, அவன் வறுமையை அவன் எப்படி மாற்றி, ஆமேன், அவனுடைய ஆரம்ப காலம் அப்படி இருந்தாலும் அவன் முடிவு எப்படி தெரியுமா இருந்தது? ஆமேன். இன்றைய வரலும் 3000 வருஷமாக பேசப்படுகிறதா இருக்கிறது. இன்றைய வரையிலும் அவனை குறித்து பேசப்படுகிறது. அல்லேலூயா. அவன் எதை கொண்டு அதை சாதித்தான் தெரியுமா? புத்தியை கொண்டு சாதித்தான். நம்ம எல்லாருக்கும் அந்த உலகத்தில் மனிதனை படைக்கும் போது கர்த்தர் மூளைன்னு ஒன்று வச்சிருக்கிறார். மூளை இல்லாமல் யாருமே படைக்கிறது இல்லை. புத்தி இல்லாமல் யாரையுமே படைக்கிறது இல்லை. நாம் என்ன செய்யணும் தெரியுமா? புத்தியை சரியா பயன்படுத்தணும். நீ புத்தியை சரியாய் பயன்படுத்தும் போது உன் வாழ்க்கையில வரப்போகிற பெரிதான ஆபத்தை தவிர்க்கலாம். உன் வாழ்க்கையில காணப்படுகிற, குடும்பத்தில் காணப்படுகிற வறுமையை போக்கலாம். உன் புத்தியை நீ சரியாய் பயன்படுத்த வேண்டும். சமீபத்தில் 9th படிக்கிற ஒரு பையனை, நீங்கள் இதெல்லாம் பார்த்துருக்கீங்களான்னு தெரியாது, 9th படிக்கிற ஒரு பையனை எந்த நிறுவனம்ப்பா ரெண்டு மாதம் 2 லட்சத்துக்கு எடுத்தது? ஒரு நிறுவனம், இப்போ சாஃப்ட்வேர் நிறுவனம். 9th படிக்கிற பையனுக்கு சம்பளம் எவ்வளோ தெரியுங்களா? இப்போ 2 lakhs. அவன் டிகிரி படிச்சுட்டு கம்பெனி கம்பெனியாக ஏறி இறங்குறான், இன்டர்வியூ அட்டன் பண்ணுறான், ஒரு வேலையும் கிடைக்க மாட்டேங்குது. எதை கொண்டு அவன் ஆசீர்வதிக்கப்படுகிறான் சொல்லுங்க? எஸ், எதை கொண்டுமா? புத்தியை கொண்டு. உன் புத்தி தான் சரியானதா இருக்கணும்.
புத்தி ரொம்ப முக்கியம். தாவீது தன் செய்கைகளிலெல்லாம், அவனுடைய செய்கை எல்லாம் எப்படி இருந்தது தெரியுமா? புத்திமானாய் நடந்து கொண்டான். எந்த அளவுக்கு புத்திமானாய் நடந்து கொண்டான் தெரியுமா? 15வது வசனம் சொல்லுகிறது, சத்துருவே அவனை பார்த்து பயப்படக்கூடிய விதத்தில். அல்லேலூயா. யார் பயப்படக்கூடிய விதத்தில்? 15வது வசனம் படிங்க, இன்னொரு முறை படிங்க. பாருங்க, அவன் புத்தி மகா புத்திமானாய் நடந்தானா. அவன் எந்த காலேஜுக்கும் போல பிரதர். பிரதர் அவன் மெட்ரிகுலேஷன் ஸ்கூல்ல படிக்கல பிரதர். சிஸ்டர் அவன் மெட்ரிகுலேஷன் ஸ்கூல்ல படிக்கல, இங்கிலீஷ் மீடியத்தில் படிக்கல, காலேஜில் போய் படிக்கல. படித்த பெற்றோருக்கு மகன் இல்லாம மகன் அல்ல. கொஞ்சம் என்ன பாருங்க, கவனிங்க, உங்களுக்காக தான் பேசிக்கிட்டு இருக்கிறேன். அப்படியெல்லாம் இல்லை. நம்மெல்லாம் சொல்லுவோம், இப்படி இருந்தா இப்படி இருந்திருப்பேன் தெரியுமா, இப்படி இருந்தா அப்படி இருந்திருப்பேன் தெரியுமா. எல்லாம் சும்மா கதை. ஆண்டவர் நமக்கு கொடுக்கிற புத்தியை சரியான சிந்தித்து செயல்படுகிறவர்களாக இருந்தால், இந்த காலத்தில் உங்களுக்கெல்லாம் இப்போ சொல்லி கொடுக்குறாங்களா என்னன்னு தெரியாது. உங்கள் ஸ்கூலில் இப்படியெல்லாம் சொல்லி கொடுக்குறாங்க, சொல்லி கொடுப்பாங்க, இல்லாமல் இருக்க மாட்டாங்க. எங்களெல்லாம் சொல்லுவாங்க, ஒரு வார்த்தை பேசுறதுக்கு முன்னால் 5 செகண்ட் யோசிக்கணும்னுவாங்க. உங்களுக்கு ஸ்கூலில் இப்போல்லாம் சொல்லி கொடுக்குறாங்களா? அதை காலேஜிலலாம் சொல்லி கொடுக்குறாங்களா? ஒரு வார்த்தை பேசுறதுக்கு முன்னால் 5 செகண்ட் யோசிக்கணும். இது சரியா, இது தவறா, இதனுடைய பின்விளைவு எப்படி இருக்கும். இதுதான் புத்தி. புத்தியாய் நடக்கிறது எப்படி? இப்படி தான் புத்தியை பயன்படுத்தி நடக்கிறது. இப்படி நாம் புத்தியாய் நடந்தால் நம்முடைய எல்லா மோசமான சூழ்நிலைகளையும் நல்ல சூழ்நிலைகளாய் மாற்ற முடியும். அல்லேலூயா, அல்லேலூயா. அப்படி புத்தியாய் நடக்கிறவனோடு கர்த்தர் கூடவே இருப்பார். ஏன்னா அவன் பத்திரமாய் நடக்கிறான். புத்தியாய் நடக்கிறவன் எப்படி நடப்பான் சொல்லுங்க? பத்திரமா நடப்பான். ஆமா, எங்கேயாவது வம்புல போய் மாட்டிக்கிட்டு, கஷ்டத்தில் போய் மாட்டிக்கின்னு, புத்தி இல்லாமல் எவங்கிட்டையாவது போய் மாட்டிக்கின்னு, எவங்கிட்டையாவது போய் மாட்டிக்கிட்டு, கடைசியில் எல்லாருக்கும் தொந்தரவு கொடுத்துக்கிட்டு அவமானப்பட்டுக்கிட்டு.
ஆமாம், ஒரு நாள் மடிப்பாக்கத்தில் சாயந்தரம் 6 மணி நான் வேலையை முடிச்சுட்டு போகும்போது ஒரு வாலிப பெண் கையெல்லாம் தேய்ச்சிருக்கு, ட்ரெஸ் எல்லாம் கொஞ்சம் கிழிஞ்சிருக்கு, இங்கெல்லாம் ஒரே தேஞ்சிருக்கு, ரத்தம் வடியுது. ஒரு சந்து ஓரமாக நின்றுட்டு அழுதுட்டுருக்கிறான். கூட ஒரு பையன் அவன் நின்றுட்டுருக்கிறான். அவனுக்கு என்ன செய்யறதுனே தெரியல. இந்த பொண்ணு என்ன செய்யறதுனே தெரியல. காரணம் என்ன தெரியுமா? காலேஜுக்கு போக சொன்னா தப்பு இல்லை, காலேஜுக்கு போனால் ஒரு பையன் கூட பைக்கில் என்ன செய்தா, ஏறி காலேஜிலேருந்து ஜாலியாக அவனுடைய ஃப்ரெண்டு போல், பாய் ஃப்ரெண்டு போல். அவன் தான் தெரியுமே, அவன் எப்படி பைக் ஓட்டினானோ தெரியாது. இப்போ தான் பசங்க எப்படி பைக் ஓட்டுறாங்க, அப்படி தான் பைக். ஆமாம், அந்த சீட்டை பாருங்கள், எங்கே இருக்குது பாருங்கள், வானத்தில் உட்காந்து இருக்கா இருக்கா? எங்கேயாவது கிரிப்பு பிடிக்கிறதுக்கு அந்த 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 பைக்கில் எங்கேயாவது பிடிக்கிறதுக்கு இடம் இருக்கா? ஒரு பிரேக் அடிச்சா தூக்கி. யார் கூட பைக்கில் உட்காரணும்னு புத்தி இல்லாமல் உட்காந்தா அப்படி தான் நடக்கும். எந்த மாதிரி பைக்கில் உட்காரணும்னு புத்தி இல்லாமல் உட்காந்தா அப்படி தான் நடக்கும். எந்த மாதிரி பைக்கை வாங்கணும், எந்த மாதிரி பைக்கை ஓட்டணும்னு புத்தி இல்லாமல் நடந்தால் அப்படி தான் நடக்கும். ஞானமாக இருக்கணும். புத்தி பின்விளைவுகளை குறித்த உணர்வு அறியக்கூடியது புத்திக்கு உண்டு. அல்லேலூயா. இந்த தாவீது வர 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 விருத்தி அடைந்தான். வசனம் சொல்லுது, தாவீது என்ன செய்தான்? வர வர விருத்தி அடைந்தான். கர்த்தர் உங்களையும் விருத்தி அடைய செய்வார். தயவாக கேட்கிறேன், இந்த வரும் காலங்களில் புத்தியாய் நடங்க, உங்களுடைய வாழ்க்கை செழிக்கும். தாவீதை போல நீங்கள் ஒன்றுத்துக்கும் உதவாத இடத்துல இருந்தாலும் ஒரு பெரிய ராஜாவா கர்த்தர் உங்களை மாற்றுவார். அல்லேலூயா, அல்லேலூயா. புத்தி தான் முக்கியம். கொஞ்சம் புத்தி, எல்லாத்தையும் எதை செய்யறதுக்கு முன்னாலேயும் கொஞ்சம் புத்தியை யூஸ் பண்ணுங்க. எதை செய்தாலும் சரி, எதை செய்தாலும் ஒரு முடி வெட்டுறதுக்கு முன்னால் உங்கள் புத்தியை யூஸ் பண்ணுங்க.
டேய், இப்படி முடி வெட்டிக்கிட்டு ஒருவேளை டூ வீலரில் போய் போலீஸ்காரங்கிட்ட மாட்டிட்டோன்னு வச்சுக்கோங்க. வாங்க தம்பி வாங்க நான் கூப்பிடுவான். அவன் எடுத்தவொடனே தலையை பார்ப்பான். டேய், இது வேற மாதிரி ஆள் போல இருக்குது. என்ன மாதிரி? ஹேய் வாங்க போங்க, நாயை துரத்துற மாதிரி துரத்துவான். ஏன் தெரியுமா? நம்முடைய முடி அவனுடைய பார்வையில் நம்முடைய மதிப்பை என்ன செய்திருச்சுங்க? குறைச்சிதாச்சியா? குறைச்சதா இல்லையா? எதுக்கு எதையுமே செய்யறதுக்கு முன்னால், எது ஒன்று செய்யறதுக்கு முன்னால் கொஞ்சம் யோசித்து புத்தியை என்ன, இது வந்து ஜஸ்ட் ஒரு எக்ஸாம்பிள். இது மாதிரியெல்லாம் கர்த்தருடைய பிள்ளைகளே, ஆண்டுடைய பிள்ளைகளே, நம்ம எல்லாரும் ஆண்டுடைய பிள்ளைகள். யாருங்க சொல்லு, பக்கத்தில் பார்த்து சொல்லு, நம்ம ஆண்டுடைய பிள்ளை. நல்லா சொல்லுங்க, சத்தமாக சொல்லுங்க. டே, நீ ஆண்டுடைய பிள்ளை இல்லையாடா? ஆமென். ஆண்டவருடைய பிள்ளைங்க ஆண்டோடைய பிள்ளைங்க மாதிரியே இருக்கணும். Praise the Lord. Hallelujah. சரி.